பாருங்க, சப்பாத்தி இந்த மாதிரி நீர் வாக்கத்தில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன்.
அக்கா சொல்கிறாரு, பழைய சப்பாத்திலாம் சாப்பிட மாட்டேன்டி போடி, நீயாச்சு உன் சப்பாத்தியாச்சுன்னு சொல்கிறாரு. அவருக்கு ஒரே ஒரு பிஸ்கெட்டை உடச்சி வச்சிடலாம், கஷ்டப்படுவார்ல உடைக்கிறதுக்கு.
இப்போ நம்ம போட்ட நூடுல்ஸ் சப்பாத்தி மசாலா எல்லாம் சேர்ந்து வர மாதிரி கிண்டி விட்டுக்கலாம். இப்போ அப்படியே நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். முட்டையை உடச்சி ஊற்றின பிறகு அந்த ஒரு முட்டை எல்லா சப்பாத்திலையும் படணும், அந்த அளவுக்கு கிண்டி விட்டுறணும். இவருக்கு என்னதான் வேணும் சாமி? தாராளமாக மல்லிக்கீரை எடுத்து எந்த ஒரு சமையல்லையும் நம்ம மல்லிக்கீரை இப்படி தூவிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது குணம் மனம் அவ்வளோ டேஸ்ட் ஆயிரும். இப்போ நம்ம noodles chapati ready. Hello friend, back to Bhavani lifestyle. அனைவருக்கும் சண்டே வணக்கம். காலையில் எழுந்த உடனே டீ போட்டாச்சு. டீயை போட்டோன்னே மட மடமடன்னு டைம் பாஸ் பண்ணாமல் ஆவி பறக்கும் ஆப்பத்தையும் சுட்டாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக தேங்காய் சட்னி, அதுக்கப்புறம் கொஞ்சமாக நிறைய புளி வச்சு மல்லி புதினா வச்சு பூண்டு வச்சு ஒரு சின்ன குட்டி சட்னி காரசாரமாக. இது முடிஞ்சு போச்சு. நம்ம காலை சாப்பாடு சேஞ்ச் ஆச்சு. சாப்பிட்றவங்க எப்போ சாப்பிடுவாங்க அப்போ தான் இது முடியும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சப்பாத்தி நைட்டில் பண்ணேன். இவர் எப்போவுமே நாலு அஞ்சு சப்பாத்தி சாப்பிட்றவர். நேற்று வயிற்றுக்கு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இது எனக்கு ஒன்று பண்ணேன், எங்கள் சின்ன மகனுக்கு ஒன்று பண்ணேன். சின்ன மகன் பாதி, இவர் ஒரு ரெண்டு சாப்பிட்டனால நம்மள்ட்ட ஒரு மூணு சப்பாத்தி மிஞ்சி போச்சு. அதை வச்சு இப்போ நம்ம வந்து நூடுல்ஸ் சப்பாத்தி பண்ணலாம். வெங்காயம், தக்காளி, ஒரு முட்டை, சப்பாத்தி. இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். பாருங்க, சப்பாத்தி இந்த மாதிரி நீர் வாக்கத்தில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக பூண்டு, இதை நல்லா அரைச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி அரைச்சனால நாலு பச்சை மிளகாயும் ஜாரில் சுற்றி போய் உட்காந்துட்டு கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சின்ன ஜீரகம், கொஞ்சமாக பெரிய ஜீரகம், தாராளமாக கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி. இது சீக்கிரம் வதங்கி வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கொஞ்சமாக உப்பு போட்டு கிண்டுனா இவங்க நம்ம சொல் பேச்சு கேட்டு உடனே வதங்க ஆரம்பிச்சிடுவாங்க. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு இப்போ அரைச்சும் பார்த்தீங்களா, அதையும் போட்டுருவோம். அப்போ இவங்களும் சேர்ந்து கூட சேர்ந்து எல்லாம் ஒரு சமமாக வெந்துடுவாங்க, வதங்கிடுவாங்க. கொஞ்சமாக ஜீரா பவுடர், கலருக்காக கொஞ்சம் மஞ்சத்தூள், கலருக்காக கொஞ்சம் காஷ்மீரி சில்லி பவுடர், கொஞ்சமாக கரம் மசாலா, இது அப்படியே எல்லாம் சேர்த்து கிண்டி விட்டுறலாம். நம்ம கட் பண்ண நூடுல்ஸ் சப்பாத்தி. காக்கா வேற கத்திக்கிட்டே இருக்காரு, அவருக்கு ஒரு பீஸ் சப்பாத்தி கொடுத்துடலாம். இதை போட்ட உடனே கிண்டி விட்டுறணும். நம்ம சப்பாத்தி மசாலா எல்லாம் ஒன்று சேரணும். பின்ன கொஞ்சமாக ஈரப்பதத்துக்காக ஜார் கழுவுனா தண்ணி, ஒரு ஸ்பூன் தண்ணி, பச்சை மிளகா.
அக்கா சொல்கிறாரு, பழைய சப்பாத்திலாம் சாப்பிட மாட்டேன்டி போடி, நீயாச்சு உன் சப்பாத்தியாச்சுன்னு சொல்கிறாரு. அவருக்கு ஒரே ஒரு பிஸ்கெட்டை உடச்சி வச்சிடலாம், கஷ்டப்படுவார்ல உடைக்கிறதுக்கு.
இப்போ நம்ம போட்ட நூடுல்ஸ் சப்பாத்தி மசாலா எல்லாம் சேர்ந்து வர மாதிரி கிண்டி விட்டுக்கலாம். இப்போ அப்படியே நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். முட்டையை உடச்சி ஊற்றின பிறகு அந்த ஒரு முட்டை எல்லா சப்பாத்திலையும் படணும், அந்த அளவுக்கு கிண்டி விட்டுறணும். இவருக்கு என்னதான் வேணும் சாமி?
தாராளமாக மல்லிக்கீரை எடுத்து எந்த ஒரு சமையல்லையும் நம்ம மல்லிக்கீரை இப்படி தூவிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது குணம் மனம் அவ்வளோ டேஸ்ட் ஆயிரும். இப்போ நம்ம நூடுல்ஸ் சப்பாத்தி ரெடி. தேங்காய் பாலும் ஆப்பமும் சாப்பிடணும்னு ஆசை வந்துட்டு, அதனால் கொஞ்சம் தேங்காய் ஏலக்காய் ஒன்று தான் இருந்தது. ஏலக்காய் போட்டால் தான் தேங்காய் பால் மணமாக இருக்கும். எப்பவுமே தேங்காய் பாலுக்கு வந்து சீனி வந்து குண்டு குண்டாக இருக்குது பார்த்தீங்களா, போட்டு அப்படியே அரைச்சிருவேன். அரைச்சா நல்லா வந்து மையாயிரும். இல்லைன்னா கரைச்சி கரைச்சி கரைக்குள்ள ஆப்பம் ஆறி போயிடும். இந்த பக்கத்தில் தேங்காய் பால் எடுக்கிற கொஞ்சம் வெந்நீர் ரெடி. சுற்றி சுற்றியாச்சு, கொஞ்சோண்டு வெந்நீர் ஊற்றிடலாம், பால் நல்லா வரும். இதெல்லாம் பால் ரெடி. ஒரு பிஞ்சு உப்பு, உப்பு போட்டால் இனிப்பு நல்லா தூக்கலாக கிடைக்கும். இது பானை தண்ணியை ஊற்றிடலாம். வெந்நீர் கிளாஸில் ஊற்றி வைக்கலாம். இந்த சட்டி வேணும் நமக்கு. பதினாறு பாத்திரத்தை போட்டு கழுவுறதுக்கு ஆவி இல்லை. நல்லாவே சூடாயிட்டு கை பொறுக்க முடியல, இதை போட்டுடலாம். இப்போ தேங்காய் பால் சூப்பராக திக்காயிட்டு இந்த ஸ்டேஜில் இனிப்பெல்லாம் பார்த்துக்கணும். சீனி பத்தலை, அதனால் ரெண்டு ஸ்பூன் ஒயிட் சுகர். சிலவங்க இதில் வந்து நாட்டு சக்கரை போடுவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மள்ட்ட அதெல்லாம் இல்லை, அதனால் ஒயிட் சுகரை போட்டு மிக்சிங் பண்ண ஆரம்பிச்சாச்சு. சீனி போட்டு பத்து நிமிஷம் ஆகுது, கரைவனான் இருக்கிறதுனால தான் நான் சீனியை அரைச்சேன். அப்போ அரை மணி நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் சீனி ஒரு வழியாக கரைச்சாச்சு. அப்படியே ஹாட் பாக்ஸை ஓப்பன் பண்ணி ரெண்டு ஆப்பத்தை தூக்கி தட்டில் வச்சுக்கணும். இது மாதிரி குழி உள்ள பிளேட் எடுத்துட்டு நிரம்ப நிரம்ப நம்ம ஆப்பத்தை ஊ ஆப்பத்துக்கு மேலே பாலை ஊற்றிடணும். அப்புறம் நம்ம பொண்ணான கையை கொண்டு இப்படி பிசையணும். அதுக்கப்புறம் நிறைய பால் ஊற்றி குழு குழுன்னு ஆன பிறக்க நல்லா அப்படி பிசைஞ்சி உங்களுக்கு ஒரு வாய், எனக்கு ஒரு வாய். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் பாலும் ஆப்பம் சாப்பிட்லாம். நமக்கு இந்த தேங்காய் பால் இருந்ததுன்னா சட்னி புட்னிலாம் நமக்கு தேவைப்படாது. எனக்கு அந்த அளவு பிடிக்கும். புட்டு, இடியாப்பம், தேங்காய், தேங்காய் பால், ஆப்பெல்லாம் ரொம்ப பிடிக்கும். வாங்க சாப்பிட்லாம். இப்போ உங்கள் வீட்டில் சண்டே என்ன ஸ்பெஷல் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். என் வீட்டில் எந்த சாப்பாடு மிச்சம் ஆனாலும் வேஸ்ட்டு பண்ண மாட்டேன். ஏதாவது ஒன்று ஃப்ரை பண்ணி மாதிரி இருக்கவங்க கொடுத்துருவேன், நானும் சாப்பிடுவேன். சாதா சாப்பாடுனா நான் சாப்பிடுவேன். நான்வெஜ்னால் இவர் தலையில் நான் ப பசங்க தலையில் கட்டிடுவேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். Tata, bye bye, love you. Support பண்ணுங்கள், ஆதரவு பண்ணித்தாங்க. மறக்காமல் உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன டிஃபன் சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள்.